ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். அதை கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை, அவரே உங்களை தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். இன்னைக்கு நிறைய பேர் பணபலத்தோடு இருக்கலாம், பெரிய செல்வந்தராய் இருக்கலாம். ஆனா இங்கு பார்க்கும்போது அற்பமா எண்ணப்பட்டவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். ஒருங்க குடும்பத்துல அற்பமா உங்களை நினைக்கலாம், இனி அவ்வளவுதான், உன்னால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் அற்பமா எண்ணலாம். ஆனா இங்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், அற்பமா எண்ணப்பட்டவைகளை தேவன் தெரிந்து கொண்டாராம். மனுஷங்க தெரிந்து கொள்ளாதபடிக்கு இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆகாதன்னு தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று சொல்லி. அதனால் கர்த்தர் இந்த நாளில உங்களை தெரிந்தெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனா எதை குறித்தும் கலங்காதபடிக்கு நீங்கள் எல்லாவற்றையும் முன்னோக்கி செல்லுங்கள். அவர் உங்களை தெரிந்து கொண்டார். அதே போல உள்ளவைகளை அவமாக்கும்படியும் அவர்களையும் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.